بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ஓ ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போலவே உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் தக்குவா உடையவர்களாக, இறையச்சம் உடையவர்களாக ஆகிவிட வேண்டும் என்பதற்காக. சுகாதாரம் சம்பந்தமான பல நன்மைகள் நோன்பிலே இருந்தாலும் எங்களுடைய மிகவும் முக்கியமான நோக்கம் குர்ஆனுக்கு அமைய இறை சிந்தனையுள்ளவர்களாக, எந்த நேரமும் இறைவன் எங்களை பார்க்கின்றான் என்ற தக்குவா உடையவர்களாக நாம் மாறிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. இது எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கு முன் வந்தவர்களுக்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது என்று குர்ஆன் கூறுகின்றது. அப்படியானால் நாங்கள் இரவு முழுவதும் வணங்கினாலும், பகல் முழுவதும் குர்ஆன் ஓதினாலும், நோன்பு பிடித்து கொண்டு நாங்கள் இருந்தாலும், இறுதியிலே இறை அச்சம், இறை சிந்தனை, இறைவனை எந்த நேரமும் நினைவு கூறும் அந்த தன்மை எங்கள் உள்ளத்திலே வராவிட்டால் நாங்கள் நோன்பின் முக்கியமான காரணத்தை அடையவில்லை என்பதுதான் அர்த்தமாகும். எனது முதல் வீடியோக்களிலே நான் ஒரு இன்ட்ரடக்ஷன், நோன்பை பற்றிய ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு தர இருக்கின்றேன். அது முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் நோன்பை பற்றி அறிவதற்கு பேருதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.